ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு beautiful update back to back LP சைட்லேருந்து. நேற்று ஓணம் ஸ்பெஷலுக்கு ஹாப்பி ஓணம்னு கொடுத்து ஒரு அழகான கிரெடிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பிக்சரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எல்பியோட சைட்லேருந்து ஒரு எஃபர்ட் எடுத்து ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே ஸ்வேதாவும் அவங்களும் மட்டும்தான் பண்ணுவாங்க. இதில் ஒரு பெரிய டீம் ஒர்க்கே இருக்குது. அந்த தாமரை கொடுத்து வச்சது வேறு என்ன சொல்ல அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் வைஸை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, காலையில் அவங்களுக்கு ஒரு பூங்கொத்து கூட கிடச்சிருக்கு. என்ன சொல்கிறது, விகா ஃபேன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இது மாதிரி பூங்கொத்து மட்டும் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு புத்துணர்வு கிடைக்கும். இதை என் லைஃப்பில் நானும் உணர்ந்திருக்கேன். ஸோ அந்த பூங்கொத்து அந்த பூக்களில் திரும்ப திரும்ப நான் பார்த்துட்டே இருந்தேன். அந்த ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பூங்கொத்தோட ஒரு மார்னிங் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பார்ட்மெண்ட் வியூலேருந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஹாப்பி எல்பியோட சந்தோஷமும் நமக்கு சந்தோஷம்தான். ஸோ இது எல்லாமே விகா ஃபேன்ஸ்க்கும் ஒரு கூடுதலான சந்தோஷம். நேற்று ஓணம் ஸ்பெஷலாக அவங்களோட இந்த அப்டேட்டும் பயங்கர வரவேற்பை பெற்றது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.